Hi viewers, welcome to Anjali Family. இன்னைக்கு நாம வந்து நம்ம இப்போ காயிற வெயிலை பற்றி, சம்மரை பற்றி நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி யார் யார் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நாம வந்து நிறைய, அதாவது வந்து ரொம்ப வெயிலுன்னா எப்பவுமே நம்ம பார்க்காத அளவுக்கு இந்த வருஷம் வெயில் இருக்கு. இந்த வெயில் வந்து ரொம்ப தாங்க முடியாம இருக்குது. பார்க்கறதுக்கு அவ்வளோ கொடுமையா இருக்கு. 9 மணிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வெயில் அப்படியே தலையை சுட்டு எடுக்கிற மாதிரி வெயில் வருது. இப்போ இதுக்கு வந்து நம்ம 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்க, பிறந்த குழந்தையில இருந்து ஒரு 5 வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைங்க எல்லாமே, 60 வயசு மேல இருக்கிறவங்க, பெரியவங்க எல்லாரும் வீட்டுக்குள்ளவே இருக்கிறது நல்லது. நிறைய ஃபுட்டு எடுக்கலைன்னா கூட நிறைய தண்ணியும் மோர் இந்த மாதிரி குடிச்சிட்டு வரணும். அதாவது வந்து நீர் சத்து உள்ள பழங்களையும் காய்கறிகளையும் நிறைய எடுத்துக்கணும். அப்புறம் வந்து நம்ம வந்து அந்த மோரை வந்து நம்ம குடிச்சிட்டு தண்ணியை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்காம நம்ம வந்து பானையில வச்சு குடிக்கணும் தண்ணியை. ரொம்ப வந்து சூடான பொருள் வந்து இப்போ எதுவுமே எடுத்துக்காதீங்க. ஏன்னா வந்து இப்போ இருக்கிற வெயில் அந்த மாதிரி இருக்கிறதுனால தாங்க முடியாது. நம்மளுக்கு வந்து லூஸ் மோஷன் அந்த மாதிரி வந்துடும். நிறைய வந்து நான்வெஜ் கூட நம்ம குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். காய்கறிங்க எடுத்துக்கோங்க, பழங்க எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து வெயில்ல அலையாதீங்க. கூடிய பட்சம் வந்து வேலைக்கு போகிறவங்களை தவிர்த்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வீட்டுக்குள்ளவே இருங்க. ஒரு 12 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் வீட்டு வெளியே வராமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. போதும்.
நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, பாய் பாய்.